This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மாக்கோலக்கட்டி வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ணியிருந்தேன். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விசேஷ நாட்களில் வந்து மாக்கோலத்தில் கோலம் போட்டிங்க அப்படின்னா வீடே மங்களகரமாக இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து நம்மளால் ஊற வைக்க முடியாது. அதனால வந்து சில நேரத்தில் மறந்துடுவோம். இதேமாரி ஒரு நாள் டைம் கிடைக்கும் போது செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் விசேஷ நாட்கள்லாம் கோலம் போடுறதுக்கு. நான் வந்து இந்த படியில் ஒரு படி வந்து அரிசி எடுத்து மொதல் நாளே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா மொதல் நாளே வந்து அலசிடணும். ஒரு 4-5 அலசு அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 4 மணி நேரம் ஊறினாலே போதும், நல்லா சாஃப்டாக கிடச்சிரும். பார்த்திங்கன்னா அதேமாரி மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு சிங்கிள் நான் எடுத்துட்டேன். தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோலம் போடும்போது வந்து நர நரன்னு இருக்காது. அப்போதைக்குன்னு வடிகட்டிகிட்டு இருக்கணும். அதனால வந்து நீங்கள் அரைக்கிறதே வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. கிரைண்டரில் நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக போடுறீங்க அப்படின்னா கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு படி தான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக நான் மிக்சியிலே அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு வடிகட்டி வச்சு அதுக்கு மேலே வெள்ளை துணி வச்சு இதை வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இதே வந்து ஒரு தட்டில் ரெடி பண்ணி அழகாக போட்டு எடுத்துக்கலாம். பட் நான் ரவுண்ட் ரவுண்டாக வரும் அப்படிங்கிறதுக்காக இதை மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். இதுமாரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் கிட்டே விட்டுருங்க. விட்டுட்டு இதுமாரி ரவுண்ட் ரவுண்டாக சுற்றிட்டு அப்புறம் தட்டிட்டு ஒரு தட்டில் போட்டு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நீங்கள் தட்டி ரவுண்ட் பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாகவும் இருக்கும். அதேமாரி நம்ம டப்பாவில் போடும்போது நல்லா உடையாமல் உதிராமல் இருக்கும். இதுமாரி நான் வந்து ரவுண்ட் பிடிச்சி ஒரு 3 தட்டு கிட்ட வந்து ரெடி பண்ணி மாடியில் காய வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா வெயிலில் காய வைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக விட்டுருங்க. விட்டுட்டு நிழல்லே காய வச்சாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து வெயிலில் தான் காய வச்சு எடுத்திருந்தேன். லாஸ்ட்டாக வந்து எல்லாத்தையும் தட்டிட்டு அதுக்கப்புறம் மாடிக்கு எடுத்துகிட்டு போய் காய வச்சுக்கிட்டேன். நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் டக்குன்னு காயுங்கிறதுக்காக வந்து இதேமாரி நான் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து நிழல்லே காய வச்சு எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். வெயில் வந்து நல்லா அடிச்சிச்சு, அதனால் சரின்ட்டு நான் வெயிலே காய வச்சுக்கிட்டேன்.
கிட்டத்தட்ட நீங்கள் நிழலில் காய வச்சிங்க அப்படின்னா 2 நாள் 3 நாள் காய வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். வெயிலில் காய வச்சிங்க அப்படின்னா ஒரு நாளே இதுமாரி நல்லா காஞ்சி வந்துடும். பார்த்திங்கன்னா உடையவும் இல்லை, நல்லாவும் இருக்குது. இதேமாரி ரெடி பண்ணி வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதுமாரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நிழலில் காய வச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளுக்கு நல்லா காய வச்சுங்க. இல்லைனா வீணாக போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இதேமாரி நல்லா காய வச்சு நான் டப்பாவில் இதுமாரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ரொம்ப நாளாக செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேன், நான் மறந்தே போயிட்டேன். இன்றைக்கி செஞ்சே ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா ஒரு இது கூட உடையவே இல்லை, நீட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் இதுமாரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். விசேஷ காலங்களில் வந்து நம்ம ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா கூட இதை வந்து ஒரு 4 கட்டி போட்டால் கூட சூப்பராக இருக்குது. நான் வந்து ஆல்ரெடி போட்டு பார்த்துட்டேன், அது எப்படி இருக்குன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுமாரி ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் பூஜை ரூமில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு எங்கேயும் ஸ்டோர் பண்ணாதீங்க. பசங்க எடுத்து கீழே போட்டாங்கன்னா உடஞ்சிரும். பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்படி வந்து இது பேட்டர் ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான கட்டிகளை எடுத்துகிட்டு ஒரு தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பன்னீர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுமாரி போட்டு எடுத்துக்கிட்டேன். உதிர்ன இதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அதை வந்து ஜவ்வாது கலந்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நல்லா வாசனமாக இருக்கும். நம்ம பூஜை ரூமு அதேமாரி வாசலேருந்து என்ட்ராகிறப்பே வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அதேமாரி பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நான் பன்னீர் யூஸ் பண்ணியிருக்கேன், அதேமாரி ஜவ்வாது யூஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணலை. நீங்கள் இதிலே கலராக வேணும் அப்படின்னா கூட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒயிட்டாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் வந்து நான் வந்து வெள்ளை கலர்லேயே கோலம் போட்டுக்கிறேன். அதேமாரி ஃபெவிகால் இருக்குல்ல, இந்த கோலம் வந்து அலையக்கூடாது அப்படின்னா ஃபெவிகால் கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. மைதா மாவு கூட ஊற்றிக்கலாம், பட் நான் வந்து ஃபெவிகால் தான் ஊற்றிருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. நான் அழைச்சி காட்டுறேன் பாருங்கள், அலையவே இல்லை. நானே ஃபஸ்ட் டைமாக அதுமாரி ட்ரை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு வந்து ஒரு காட்டன் துணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு கையால் போட முடியும் அப்படின்னா தாராளமாக கையால் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு காட்டன் துணி தான் எடுத்திருக்கேன். எனக்கு காட்டன் துணியில் போட்டால் தான் வந்து செட் ஆகும். அதனால வந்து நான் காட்டன் துணி போட்டிருக்கேன். இதிலே ரெட்டை பட்டையாக கூட போடலாம், சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ஒத்தையில் போடுறது ரொம்ப பிடிக்குங்கிறதுனால வந்து நான் அப்படி போட்டுக்கிட்டேன். இது பார்க்கவே வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜியாகவும் இருக்கும். வீடை பார்க்கும் போதே அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். நான் வந்து பூஜை அறைக்கு தான் வந்து இந்த கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ.
நான் ஃபுல்லாக கோலம் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஓம் சரவண பவன்னு எழுதிக்கிட்டேன். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதுமாரி நான் கோலம் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். மொதல் நாளே செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மறுநாள் வந்து நல்லா காஞ்சி நல்லா இருக்கும். நான் வியாழக்கிழமை இந்த கோலம் போட்டிருந்தேன். பார்த்திங்கன்னா ஃபுல் கீழேயும் அதேமாரி போட்டுட்டேன். ரெண்டு மேடை இருக்கனால ரெண்டு கோலத்தை சைட்லேயும் போட்டிருக்கேன். இனிமே தான் வந்து பூஜை பாத்திரங்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இது நான் மறுநாள் எடுத்த வீடியோ. பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா, செம்ம சூப்பராக காஞ்சிருக்கு. அதேமாரி நான் நல்லா அழுத்தி தான் தேய்க்கிறேன். பார்த்திங்கன்னா போகவே இல்லை, நல்லா ஒட்டிக்கிடுச்சு. பார்க்கவே வந்து பாசிட்டிவாக இருக்குல்ல. எனக்கு பேசிக்காகவே வந்து மாக்கோலம் போடுறது தான் ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி வந்து மாக்கோலம் தான் போடுவேன். அதேமாரி வந்து வாசப்படியிலையும் நான் கோலம் போட்டுக்கிட்டேன். இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து நான் மாக்கோலம் போடுறதே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அலுப்பாக இருக்குது ஊற வச்சு போடணும் அப்படிங்கிறதுக்காக. அதனாலே வந்து நான் ரீசெண்ட் டேஸாக வந்து மாக்கோலம் போடுறதே இல்லை. இப்போ பேட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை வச்சு இனிமேல் வந்து விசேஷம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அது இந்த மாதம் ஃபுல்லாக ஆடி மாதம். பார்த்திங்கன்னா ஆடி மாதத்துல கோலம் போடணும், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோலம் போடணும். அதனாலே வந்து இனிமேல் வந்து இந்த பேட்டரை வச்சு நான் வந்து மாக்கோலமே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்து வந்து விநாயகர் சதுர்த்தி வரும். இதுமாரி விசேஷம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு வந்து பிரச்சனையே இல்லை. இனிமேல் வந்து இந்த கட்டியை வச்சே நான் மாக்கோலம் போட்டுப்பேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் வந்து பர்த்டே விஷஸ், வெட்டிங் ஆனிவர்சரி விஷஸ்லாம் சொல்லலான் இருக்கேன், விஷ் பண்ணலான் இருக்கேன். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நான் விஷ் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.